போன எபிசோட்ல விஜயும் கிராமத்துக்கு வந்த மர்மமான நபரும் கிராம மக்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு போனாங்க. அப்படி போகும்போது விஜய் கண்டுபிடிச்ச கலைப்பொருள்ல இருந்து வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. அந்த வெளிச்சம் அவங்கள எதையோ நோக்கி கூட்டிட்டு போகுது. அவங்களும் அந்த வெளிச்சம் காட்டுற டைரக்ஷன்லயே போறாங்க. அது கடைசியா ஊருக்கு வெளியே இருக்க ஒரு பழங்காலத்து கோயிலுக்கு கூப்பிட்டு போகுது. ரெண்டு பேரும் கோயிலுக்கு வெளியே நின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. வெளிச்சத்தை நம்பி எப்படி உள்ள போறது, இது தீய சக்தியோட வேலையா இருக்குன்னு பயப்படுறாங்க. வேற வழியே இல்ல, எரிக்கல்லை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கோவிலுக்குள்ள போய் தான் ஆகணும்னு உள்ள போறாங்க. அப்பதான் விஜய் அந்த மர்மமான நபர்கிட்ட, உங்க பேர் என்ன, எரிக்கல்லை பத்தி ஏன் கேக்குறீங்க, எரிக்கல் மேல ஏன் இவ்வளோ ஆர்வம்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நபர், என் பேரு ரவி, இப்போதைக்கு அதை மட்டும் தான் சொல்ல முடியும்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் கோவிலுக்குள்ள வந்துட்டாங்க. கல்லோட வெளிச்சம் ரொம்ப பிரகாசமா மாறுது. விஜய்க்கும் ரவிக்கும் ஒண்ணுமே புரியல. திடீர்னு விஜய் கிட்ட இருந்த கல் வைப்ரேட் ஆக ஆரம்பிக்குது. அப்ப சடனா ரெண்டு பேரும் தரைப்பகுதி இடிஞ்சு உள்ள விழுகிறாங்க. அந்த இடம் பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. அதுல ஒரு பக்கம் சுவர் முழுக்க நிறைய சின்னங்களும் கல்வெட்டுகளும் பொறிக்கப்பட்டிருக்கு.